வீட்டில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா அப்படியே சாயந்தரம் அப்படியே வயல் பக்கம் வாய்க்கால் பக்கம் கொஞ்சம் ரவுண்ட் அடிக்கிறது பழக்கம். அப்படி தான் ரவுண்ட் அடிக்கிறப்ப வந்து ஒரு குடிசையில் வந்து ஒருத்தர் வந்து வாத்தெல்லாம் வந்து செஞ்சுட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க எப்படி அந்த வாத்துக்கறி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு ஆசை. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து நாங்கள் ஒரு முழு வாத்து வந்து ஆர்டர் கொடுத்தோம். அவங்களும் அந்த வாத்து வந்து இயற்கை சூழலில் வந்து அப்படி வளர்த்துறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஓடை மாதிரி போகுது, தண்ணி நிறையா போகுது. அதில் வந்து வாத்துகள்லாம் வந்து நிறைய நீந்திக்கிட்டு இங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு ஒரு இயற்கை சூழலில் அழகான சூழலில் தான் வந்து அவங்க வாத்து வளர்த்துட்டு வராங்க. அந்த வளர்த்து வர வாத்தில் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாத்து வந்து சமைச்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வாத்து வந்து நல்லா ஒரு அருமையாக பார்த்தீங்கன்னா சூப்பராக சுத்தம் பண்ணி அதில் இருக்க கம்ப்ளீட்டாக வந்து இந்த முடியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி மஞ்சள்லாம் தடவி அழகாக சின்ன சின்ன சைஸாக வந்து அப்படியே வெட்டினாங்க. இந்த சமைக்கிறது பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வம். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு வெட்டினதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அடுப்பற்ற வச்சு இந்த வாத்துக்கறி ஒரு பாத்திரத்தில் ஓரமாக தள்ளி கொஞ்சம் அதிலே எண்ணெயை ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பு போட்டு அப்படியே அதுலேயே வந்து அப்படியே வதக்கி விட்றாங்க. இந்த கறியோடு சேர்த்து வதக்கணுன்னு அப்பா செய்கிறப்பவே செம்ம வாசனை வந்தது. கருவேப்பிலை, தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி பெரிய வெங்காயத்தை அது மேலே கட் பண்ணி விட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்குறாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வதக்குனாங்க. நாங்கள் பக்கத்தில் உட்காந்து பார்க்குறப்ப வாசனை வந்து செமையாக சூப்பராக இருந்தது. சரி, நல்லா வதக்கிட்டு அப்புறம் என்னென்னா வீட்டில் செஞ்ச ஒரு ஸ்பெஷல் மசாலா அவங்க வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டை, கிராம்பு, மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்ச ஸ்பெஷல் மசாலா அவங்க வீட்டிலே செஞ்சது அரைச்சது. அதை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு கறி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி உப்பு இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குறாங்க. நல்லா கிரேவியில் கெட்டியானதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு தர மாதிரி தான், பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் கிரேவி செஞ்சாங்க. சரி, அவங்க பொண்ணு வந்து என்ன வாழைத்தோப்பில் போய் ஒரு வாழை இலையெல்லாம் அறுத்துட்டு வந்தது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து முழு வாத்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுக்கு மட்டும் ஒரு கரண்டி அப்படியே அங்கேயே அதே ஸ்பாட்டில் வந்து அப்படியே இந்த சாப்பிட்டோம். இந்த அழகான இயற்கை சூழல் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. சரி, மீதி வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி வீட்டுக்கு கொண்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்போ தான் பார்த்தா அந்த பொண்ணுலாம் வந்து அந்த குடிசையிலே அங்கேயே அப்படி படிச்சுட்டு இருந்தது. சரி, சாப்பிட்டுட்டு மீதி வந்து அவர் என்ன பண்ணாருன்னா அங்கேயே அப்படியே பேக் பண்ணி கொடுத்தாரு. உண்மையாலுமேங்க அந்த இயற்கை சூழலில் அவங்க அந்த வாத்து வந்து செஞ்சது வந்து செம்மையாக டேஸ்ட்டு. சரி சொல்லி பக்கத்துலலாம் ஒரு ஓடை மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் நண்பர்களெல்லாம் பார்த்துட்டு சரி மீதி இருந்ததை வந்து அவங்க அப்படியே பார்சல் பண்ணி ஒரு கவரில் போட்டு கொடுத்தாங்க. இன்றைக்கி வீட்டில் போய் சாப்பாடு சுடு சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.